பிக் பாஸ்ல எதிர்பார்க்காத ஒரு விஷயம், Maya அவங்க தான் ரன்னர் அப்படிங்கிற மாதிரி இப்ப ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. மணி அவரு வெளியேற போறாரா, நடந்தது என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் 7 நம்ம எல்லாருக்கும் தெரியும். பிரதீப் அவர் வெளியே போனதுக்கு அப்புறமே நிறைய பேர் இந்த நிகழ்ச்சியை பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காங்க. சொல்ல போனா பிரதீப் அவருக்கு ரெட் கார்டு கொடுத்த ஒவ்வொருத்தரையும் மக்கள் வந்து வெளியே அனுப்ப முடிவெடுத்து குறைவான வாக்குகள் கொடுத்து அவங்கள வெளியே அனுப்ப நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனா வாக்குகள் படி எந்த ஒரு விஷயமும் இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. சொல்ல போனா பூர்ணிமா அவங்களே இவ்வளவு நாள் வீட்டுக்குள்ள இருந்து இப்பதான் வெளியே வந்திருக்காங்க. அதுவும் அவங்களாம் வந்து வெளியே வந்திருக்காங்க. சொல்ல போனா அவங்களே வந்து பணப்பெட்டியை எடுத்துட்டு வெளியே வந்திருக்காங்க. அந்த வகையில இப்ப பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்னதான் வந்து மணி அவரை அதிகமான வாக்குகள்ல இருந்தாலும் மணி அவரை வெளியே அனுப்பிட்டு Maya அவங்கள சேவ் பண்ண போறாங்க. இதுக்கான முக்கிய காரணம் Maya அவங்க ரன்னர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எல்லாம் கூட சொல்லிட்டு இருக்காங்க. எதிர்பாராத ஒருத்தர் தான் ரன்னர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட நியூஸ் வந்து அதிகமா இப்ப பரவிக்கிட்டு இருக்கு. ஆனா இன்னுமே வந்து பிக் பாஸோட படப்பிடிப்பு ஆரம்பிக்கல. அதாவது இன்னைக்கு வந்து 2 மணிக்குள்ள பிக் பாஸோட ஷூட்டிங் எல்லாம் முடிச்சிருவாங்க. அதாவது எப்பவும் நமக்கு சனிக்கிழமை அதுவும் ஒரு 6 மணிக்கு மேலதான் யாரு வெளியேறி இருக்காங்க அப்படிங்கிற உறுதியான தகவலே கிடைக்கும். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே கிடைச்சிரும். ஏன்னா 2 மணிக்குள்ள இந்த பிக் பாஸோட படப்பிடிப்பை நடத்தி முடிக்க இருக்காங்க. இது முடிஞ்சிருச்சுன்னா யாரு வெளியே வந்திருக்காங்க, யாரு முதல் 5 இடங்கள்ல இருக்கிறாங்க, யாரு ரன்னர் யாரு வின்னர் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு அளவுக்கு எல்லா விஷயங்களும் புரிய வரும் அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. Maya அவங்கள வெளியே அனுப்புறதுக்கு வாய்ப்பு குறைவு அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை தனியா ஒருத்தரை மட்டும் வெளியே அனுப்புனாங்கன்னா, அதாவது சிங்கிள் எவிக்ஷனா இருந்துச்சுன்னா அதுல விஜய் அவர் வெளியே வரதுக்கான வாய்ப்பு இருக்கு, Maya அவங்க சேவ் ஆக வாய்ப்பு இருக்கு. 2 பேரும் வெளியே அனுப்புனா விஜய் அவரும் மணி அவரும் வெளியே வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா மணி அவரு ரொம்பவே அதிகமான வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா Maya அவங்க ரொம்பவே குறைவான வாக்குகள் வாங்கி இருந்தும் ரவீனா அவங்களையும் நிக்சன் அவரையும் வெளியே அனுப்புனாங்க. ரவீனா அவங்களையும் நிக்சன் அவங்களையும் வெளியே அனுப்புனதுக்கு அப்புறம் தான் நிறைய பேர் வந்துட்டு அப்ப கண்டிப்பா இந்த வாரமும் Maya அவங்கள அனுப்புறதுக்கான வாய்ப்பே இல்ல, Maya அவங்க கண்டிப்பா சேவ் ஆக வாய்ப்பு இருக்கு. இதுக்கான காரணம் அவங்களுக்கு ரன்னர் வந்துட்டு கொடுக்க போறாங்க, அவங்க ரன்னர் ஆக போறாங்க, அதனாலதான் அப்படின்னு எல்லாம் கூட சொல்லிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்துல என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்த்தாதாங்க தெரியும். ஒருவேளை நாம எதிர்பார்க்காத ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கலாம். விஜய் அர்ச்சனா அவங்க தான் டைட்டில் வின் பண்ணலாம்னு சொல்றாங்க. சோ என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னொரு பக்கம் வெளியே வந்த பூர்ணிமா அவங்க வந்து பிரதீப் அவரை பத்தி ஏதாவது பேசுவாங்களா அப்படின்னு எல்லாம் கூட எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.